வணக்கம். அரியலூர் மாவட்டத்தில் அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விஸ்வேஷ் சாஸ்திரி அவர்கள் உத்தரவின்படி தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பாதுகாப்பு மற்றும் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அரியலூர் மாவட்டம் முழுவதும் சுமார் எட்நூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு மக்கள் கூட்டம் அதிகம் கூடும் முக்கிய இடங்களான வணிகப் பகுதிகள், கடைவீதிகள், பேருந்து நிலையம், ரயில் நிலையம் மற்றும் தங்கும் இடங்களில் காவல்துறையினர் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அரியலூர் ஜெயங்கொண்டம் மற்றும் வி கைகாட்டி கடைவீதி பகுதிகளில் முக்கிய இடங்களில் காவல் உதவி மையம், கண்காணிப்பு கோபுரங்கள் மற்றும் சிசிடிவி கேமராக்கள் தற்காலிகமாக அமைக்கப்பட்டு காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் உள்ளனர். மக்கள் கூட்டம் அதிக கூடும் இடங்களில் மற்றும் பட்டாசு கடைகளில் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. மேலும் பகல் மற்றும் இரவு நேரங்களில் கூடுதலாக இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்களில் காவல்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் குற்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அரியலூர் மாவட்ட எல்லைப் பகுதியில் உள்ள சோதனைச் சாவடிகள் மற்றும் மாவட்டத்திற்குள் பல்வேறு இடங்களில் காவல்துறையினர் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். குற்ற நடந்தை நடத்தைக்காரர்கள் காவல்துறையினரால் கண்காணிக்கப்பட்டு வருகின்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவி.